திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் கந்தசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் பங்கேற்றார். இதில் பிரதான கோரிக்கையாக கடந்த ஆண்டு சம்பா சாகுபடி காலத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு குறைந்த தொகையை விடுவித்துள்ளது. மேலும் எழுபத்தி ரெண்டு கிராமங்களுக்கு மட்டுமே பயிர் பாதிப்பு அடைந்ததாக கூறி தவறான கணக்கெடுப்பு நடத்தி இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்தும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் சிறு குறு விவசாயிகளுக்கும் உடனடியாக கடனை வழங்க வேண்டும், உர தட்டுப்பாட்டை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்போ நோக்கிய நிறுவனமே ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, கொள்ளை லாபம் அடிப்பதற்கு மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, பதில் சொல், பதில் சொல், விடமாட்டோம், விடமாட்டோம். ஏற்று நடத்து, ஏற்று நடத்து, பயிர் இன்சூரன்ஸ் திட்டத்தை மாநில அரசு, மாநில அரசு முறைப்படுத்து, முறைப்படுத்து, துணை போகாதே, துணை போகாதே இன்சூரன்ஸ் நிறுவனங்களுக்கு பதினேழு கோடி ரூபாயும் இன்றைக்கு இன்சூரன்ஸாக திருவாரூர் மாவட்ட விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு திருவாரூர் மாவட்டத்தில் மூணரை லட்சம் விவசாய நிலங்களில் விவசாயிகள் நாம் பயிர் செய்து வருகிறோம். ஆனால் இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டமானது ஒரு மோசடியான முறையிலே இக்கோட்டோக்கிய நிறுவனமும் மாவட்ட நிர்வாகமும் இன்றைக்கு எடுத்திருக்கிற கணக்கெடுப்பு என்பது மிக மோசமான முறைகேடான கணக்கெடுப்பாக திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நாம் பார்க்கின்றோம்.